மீண்டும் சேவை செய்திட வாரி வழங்கிட வல்ல டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு, SRM கல்வி குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். மறவாதீர் அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, இதோ வருகிறார், இதோ வருகிறார், வெற்றி தலைவர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார். மறவாதீர் அன்பு தாய்மார்களே, தாமரை சின்ன இதோ டாக்டர் பாரிவேந்தர் வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு இதோ உங்கள் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர்.
வேலம்பட்டி கிராமத்தில் திரளாக கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த வேலம்பட்டியில் அருகில் உள்ள 5 கிராமங்கள் மக்களும் இங்கே வந்திருக்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நாங்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் வர வேண்டும் எங்களுக்கு ஆசைத்தான். ஆனால் பாராளுமன்றத்தில் கொடுக்கிற இந்த நிறைய இருக்க தேர்தலுக்கு கொடுக்கிற 15 நாள்ல எல்லா ஊருக்கும் வர முடியாது. அதனால பக்கத்து ஊர்ல 5-5 ஊரா 10-10 ஊரா சேர்த்து எடுத்து கொண்டு வந்து உங்களை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகிய இந்த 5 ஊர்கள் அந்த வேலம்பட்டி ஊரை சேர்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டும் நன்றியும். இவ்வளவு மகிழ்ச்சியாகவும் அதே நேரத்தில் பாசத்தோடும் கூடியிருக்கிற மக்களாகிய நீங்கள் வருகிற 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது. அதில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 5 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போல உங்களை வந்து பார்த்து வாக்குகள் போடுங்க என்று கேட்டேன். நீங்களும் பெரிய மனதோடு அள்ளி கொடுத்தீர்கள் வாக்குகளை. எவ்வளவு வாக்கு தெரியுமா? 6,83,000 வாக்குகளை அள்ளி கொடுத்தீர்கள். அது மிகப்பெரிய எண்ணிக்கை. வழக்கமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுகிற பொழுது 50,000 1 லட்சம் அந்த வித்தியாசத்தில் பண்ணுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை உங்களுடைய பெரிய மனதினால் எனக்கு 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தீர்கள். அந்த பெருமைக்குரிய மக்களாகிய நீங்கள் தான் மீண்டும் நான் வருகிற இந்த நேரத்தில் நீங்கள் நிச்சயமாக மீண்டும் உங்களுக்கு வாக்களிப்பேன் என்ற நம்பிக்கையோடு என் முன்னாலே கூடியிருக்கிறீர்கள். ஒருத்தருக்கு திரும்ப ஏன் வாக்கு போடணும், ஓட்டு போடணும் அப்படின்னா அவருடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், ஸ்கூலில் படிக்கிறவங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் என்ன பண்ணீங்க எங்களுக்கு? ஒருத்தர் தனித்தனியாக நினச்சிக்க முடியாது. ஒரு எம்பிங்கிறவங்க 5 ஆண்டுகளில் என்ன செய்தார் அப்படிங்கிறத இந்த மாதிரி புஸ்தகமாக போட்டு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி புஸ்தகம் போட்டு கொடுத்துருக்கோம். இதில் படிச்சிங்கன்னா ரொம்ப எளிதாக இருக்கும், கஷ்டப்படுறதெல்லாம் வேண்டியதில்லை. ஒரு 5ஆம் கிளாஸ் பையன் கூட ஈஸியாக படிக்கலாம். அதனால இந்த 5 ஆண்டுகளில் நான் என்ன செய்தேன் என்பதை விளக்கமாக விரிவாக அந்த புத்தகத்தில் அச்சிட்டு கொடுத்திருக்கிறேன். வழக்கமாக எந்த ஒரு எம்பியும் 5 ஆண்டுகள் முடிந்த பிறகு திரும்பி வந்து வருவாரோ அல்லது மாட்டாரோ எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை மீண்டும் வந்திருக்கிறேன். காரணம், உங்களுக்கு இந்த ஒரு எம்பி என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்திருக்கிறேன். உதாரணத்துக்கு உங்களுடைய எம்பி எத்தனை முறை பாராளுமன்றத்தில் பேசினார், எதற்காக பேசினார், அதன் எந்த பிரச்சனைக்காக பேசினார் என்பதெல்லாம் கூட அதில் இருக்கிறது. ஆக நாங்கள் பலமுறை பேசினோம். இந்த ஊரில் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் சிறிய கிராமமோ பெரிய கிராமமோ நகரமோ அத்தனை பேர்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு அதையெல்லாம் குறித்து கொண்டு பாராளுமன்றத்தில் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வந்தேன். அந்த வகையில் நீங்கள் இப்போ புத்தகத்தை படிக்க சொன்ன உங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆண்டுக்கு 5 கோடி கொடுப்பாங்க, சொந்த செலவுக்கு இல்லை. அந்த 5 கோடி மக்களாகி உங்களுக்கு செலவு செய்ய சொல்லி ஆண்டுக்கு 5 கோடி ஒரு எம்பிக்கு கொடுப்பாங்க. இப்போ 5 வருஷம் ஆச்சுன்னா 25 கோடி கொடுத்துருக்கணும். இந்த கொரோனா வந்ததுனால இப்போ 2 வருஷம் கொடுக்காம விட்டாங்க. அப்போ 17 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. மீதி 15 வந்திருக்கணும், மேலே கொஞ்சம் போட்டு கொடுத்தாங்க, 17 கோடி. ஆக உங்களுடைய தொகுதிக்காக, பாராளுமன்ற தொகுதிக்காக, இந்த 6 சட்டமன்ற தொகுதிக்காக கொடுத்தது எவ்வளவு? 17 கோடி. அதையெல்லாம் நேரடியாக எங்ககிட்ட கொடுக்க மாட்டாங்க, கலெக்டர்கிட்ட கொடுப்பாங்க. கலெக்டர் என்ன பண்ணுவார், அந்த பணத்தை வந்த உடனே, ஐயா உங்கள் பேரில் இவ்வளோ பணம் வந்திருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் கூட அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு எங்கிட்ட சொல்லுவாங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம், நாங்கள் அதுக்கு மையத்தில் எல்லா ஊருக்கும் போய் இந்த ஊருக்கு பள்ளிக்கூடத்து கட்டடம் வேணும், இந்த ஊருக்கு சமூக கூட வேணும், இந்த ஊருக்கு ரேஷன் கடை வேணும், அதே மாதிரி இந்த ஊருக்கு தண்ணி இல்லை, இந்த மாதிரி எல்லாம் எங்கிட்ட கண்டுபிடிச்சி இந்தந்த ஊருக்கு இது வேண்டும் என்று கலெக்டரிடம் சொல்லுவோம்.
கலெக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் சொன்ன வேலைகளை அவர்களே ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து அதெல்லாம் செய்து முடிப்பாங்க. அந்த வகையில் இந்த பாராளுமன்ற தொகுதியில் 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்துருக்கிறேன். அரசுல ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா உட்கார்றதுக்கு இடமில்லை பசங்களுக்கு, பொண்ணு பிள்ளைங்க தரையில் உட்கார்ந்து படிக்குது. அது மாதிரி தான் அரசு பள்ளிகள் இருக்கிறது. ஆக அவர்களுக்காக 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை கட்டி கொடுத்திருக்கிறேன் குடிக்கிறதுக்காக. போர் போட்டு கொடுத்துருக்கோம். சமுதாய கூடங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். அதே போல் ரேஷன் கடையை கட்டி கொடுத்துருக்கோம். இவ்வாறாக அத்தனை 17 கோடி ரூபாயும் எல்லா ஊர்களுக்கும் முறையாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பைசா கூட இல்லாம அத்தனை செலவு பண்ணியாச்சு. அது கணக்கும் கொடுத்தாச்சு. கணக்கு கொடுத்த வேண்டிய கலெக்டர்கள், அந்த கலெக்டர் தான் நம்ம சொன்னது செய்வாங்க, அவ்வளவுதான். அந்த வகையில யார் ஊருக்கெல்லாம் கேட்டீங்களோ பணம் அவங்க கொடுத்தது இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அந்த கணக்கு வழக்கு உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு. நீ கலெக்டர்கிட்ட கேட்டுக்கலாம், அந்த புத்தகத்தை பாருங்க தெரியும். அது ஒண்ணு. அடுத்தது உங்களுக்கு கடந்த முறை வந்தபோது நான் ஒரு தனிப்பட்ட முறையில் வாக்குறுதி கொடுத்தேன். அது என்னது, இந்த பெரம்பலூர்ல நிறைய +2 படிச்சுட்டு மேலே டிகிரி படிக்க முடியாமல் சிரமப்படுறாங்க. அதனால அவங்களுக்கு ஏதாவது வழி பண்ண வேணும்னு நினைச்சேன். அந்த ஏழை குழந்தைகள் +2 படித்தவங்களும் 1200 பேரை மாணவ மாணவி தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து பட்டப்படிப்பு படிக்க வகை பண்ணான். பட்டப்படிப்புனா என்னது, இன்ஜினியரிங் படித்தாங்க, MBA படித்தாங்க, சட்டம் படித்தாங்க, அதோட அது விவசாய கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்தாங்க. அந்த வகையில் 1200 பேரை நாங்கள் படிக்க வைத்திருக்கிறோம். முழுமையாக பட்டதாரி ஆகி இருக்கிறார்கள். பெற்றோர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதற்கான செலவு மட்டும் 118 கோடி. அதுக்கு அந்த 1200 பேரை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் காலேஜில் படிக்கிறதுக்கு ஆன செலவு 118 கோடி. இந்தியாவில் எந்த எம்பியும் தான் சொந்த செலவில் 118 கோடியை செலவு பண்ண மாட்டான். எனக்கு அதை செய்யறதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா கல்விக்கு செலவு செய்யறது இந்த வீட்டில் விளக்கேற்றுற மாதிரி அது எந்தைக்கும் நம்ம நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் 118 கோடி ரூபாயை கல்விக்கு செலவு செய்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ அதே மாதிரி அவங்க படிச்சவங்க நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. அந்த வகையில் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அது என்னால் முடிந்தது. நான் இங்கே வந்து ஒரு அரசியல்வாதி சம்பாதிக்க வரவில்லை, கொடுப்பதற்காக உதவுவதற்காக வந்திருக்கிறேன். ஒரு தன்னிறைவு பெற்ற எனக்கு இங்கிருந்து எந்த ஒரு பைசா கூட நாங்கள் தொட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் இந்த மாதிரி 110 கோடி, இன்னும் கோயிலுக்கு 2 கோடி, கொரோனாவுக்கு 3 கோடி, எல்லாம் பார்த்தீங்கன்னா 128 கோடி வரும். அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். காரணம், எங்களுக்கு கொடுக்கிற மனசு இருக்கிறது. எல்லாத்துக்கும் பணம் இருக்கு, ஆனால் மனசு இருக்காது. அந்த வகையில் இந்த தொகுதி செலவு செய்திருக்கிறோம். இப்போ ரெண்டாவது முறையாக வரேன்.
ரெண்டாவது முறை போகும்போது மறுபடியும் உங்கள்கிட்ட இந்த 19ஆம் தேதி ஓட்டு போடுற நேரம் வரப்போகுது. அந்த நேரத்தில் மீண்டும் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறேன். என்னென்னா, இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் 6 சட்டமன்ற தொகுதியில் ஏழை மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. வறுமை கோட்டு கீழே உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உயர் மருத்துவம் தர வேண்டும் என்று நினைத்தேன். உயர் மருத்துவம்னா என்னது? காய்ச்சல் தலைவலி அல்ல. திடீர்னு ஒரு ஏழை வீட்டில் நெஞ்சு ஆப்ரேஷன் வந்துடும், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும்னு வந்துடும். ஆஸ்பத்திரிக்கு போனால் 4 லட்சம் 5 லட்சம் கட்டும்பாங்க. முடியாது. பணம் இல்லாதனாலேயே அந்த ஒரு ஆணோ பெண்ணோ இறக்கக்கூடாது. ஆகவே 1500 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் வீதம் இன்சூரன்ஸ் பண்ணி, ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் இன்சூரன்ஸ் பண்ணி அதை பிரீமியம் நான் கட்டி விடுவேன். ஆக இந்த ஏழை குடும்பத்தில் 1500 பேர் தேர்ந்தெடுக்கிறவர்களுக்கு பெரிய பெரிய ஆபரேஷன் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆக இது ரெண்டாவது வாக்குறுதி என் தனிப்பட்ட முறையில். நான் சொன்ன மாதிரி அரசு கொடுத்தது 17 கோடி தான். நான் 118 கோடி, இதெல்லாம் சேர்த்தா 200 கோடி வரும். எனக்கு நான் சொன்ன மாதிரி சம்பாதிக்க வரவில்லை. மற்ற அரசியல்வாதி மாதிரி இன்னைக்கு வந்தால் 10 ரூபா அதெல்லாம் கிடையாது. பெரிய அரசியலில் வர்றது ஏழை எளிய மக்கள் தேடி தேடி உதவ வேண்டும். அது ஒரு புண்ணியம். அதுக்காக நான் செய்து கொண்டிருக்கிறேன். அது மாதிரி இந்த ரெண்டாவது வாக்குறுதி இது. இப்போ நடக்கிற பாராளுமன்ற தேர்தல் எதுக்குன்னா டெல்லிக்காக. டெல்லியில் இப்போ ஆட்சி புரிவர் மோடி அவர்கள். மோடி ஒரு சுத்தமான மனுஷன், நேர்மையான மனுஷன், வெளிப்படையான மனுஷன், நாட்டு பற்று உள்ளவர், தேசப்பற்று உள்ளவர், நாட்டு மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பவர். அவர் குடும்பம்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் குடும்பமே நம்ம தான். அவர் தான் வாசுதேவ குடும்பம். நம்மளை உங்களை எல்லாத்தையும் சேர்த்து என் குடும்பம் எதுன்னு கேட்டால் அவரை வாசுதேவ குடும்பம் அப்படிம்பார். அந்த அளவுக்கு குடும்பம்னா எல்லாம் இந்தியா பூரா ஒரு குடும்பம்னு நினைக்கிற ஒரு நல்ல மனுஷர். அவர் அங்கே ஆட்சி புரிகிறார். அவர் காலத்துல பார்த்தீங்கன்னா யாருமே அங்கே லஞ்சம் ஊழலே கிடையாது. இப்போ அவருக்கு 70 மந்திரிங்க இருக்காங்க அவர்கிட்ட. இது வரைக்கும் யாராவது ஏதாவது ஒரு மந்திரி, மோடியோ அல்லது மேல மற்ற மந்திரிகளோ, இந்த இவங்களோட லஞ்சம் வாங்கினாங்க ஊழல் பண்ணாங்க எங்கேயோ ஒன்று கேட்டு பாருங்க, ஒரு பைசா வாங்கியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க வர்றது அவங்க சேவை செய்ய வராங்க. அதனால அந்த மாதிரி நல்லவர்கள் இருக்கிற கட்சி தான் இந்த தாமரை கட்சி. அதனால அவங்க வாக்கு போடுங்க. இங்கே வர்றவங்க மற்றவங்க யாருன்னாலும் தாமரையை தவிர மற்றவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து யார் வந்தாலும் அவங்கெல்லாம் ஊழல் கட்சிகள். நான் பேசல, இந்தியா பேசுது, தமிழ்நாடு பேசுது. எல்லாரும் லஞ்சம் ஊழல் வாங்கக்கூடியவர்கள். உங்க வரிப்பணத்தில் இருக்கிற அத்தனையிலும் ஊழல் பண்றவங்க, லஞ்சம் வாங்குறவங்க. அதனால இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல 5-6 மந்திரி மேலே கேஸ் இருக்கு. 2 மந்திரி ஒரு மந்திரி உள்ளே போயிட்டு இன்னும் வரவே இல்லை ஊழல் பண்ணி. ஆக தமிழ்நாடு என்றாலே ஊழல் லஞ்சம். அந்த மாதிரி ஊழல் லஞ்சம் செய்கிற அந்த கட்சியிலிருந்து யார் வந்தாலும் தயவுசெய்து மறந்து விடுங்கள். நாட்டுக்கு நல்லதல்ல, குடும்பத்துக்கு நல்லதல்ல, வளர்ச்சிக்கும் நல்லதல்ல. ஆகவே நீ செய்ய வேண்டியது தாமரைக்கு மட்டுமே வாக்களியுங்கள். நான் மீண்டும் வருகிற போது நிச்சயமாக உங்க ஊர்களுக்கு வந்து உங்களுடைய தேவைகள் என்னவென்று குறித்து கொண்டு அவற்றையெல்லாம் முழுமையாக செய்து தருவேன் என்பதை திரும்ப திரும்ப சொல்லி நான் வாக்குறுதியாக கொடுக்கிறேன். மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை. நன்றி.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், சத்தமா சொல்லுங்க, நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் உங்கள் வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம், ஒரு நேர்மையாளர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம், ஒரு நேர்மையாளர் டாக்டர் பாரிவேந்தருக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம், கொடைவள்ளல் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம். மறவாதி தாய்மார்களே, பெரியவர்களே, உங்களுடைய வெற்றி சின்னமா தாமரை சின்னத்தில் வாக்களியுங்கள். தாமரை சின்னத்தில் வாக்களித்து ஒரு நல்ல சமூக சேவகரை உங்களுடைய தொகுதியினுடைய வேட்பாளராக பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாதீர். அன்பு தாய்மார்களே, பெரியவர்களே, SRM கல்வி குழுமத்தினுடைய தலைவர் டாக்டர் பாரிவேந்தருக்கு தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்களுடைய அபரிமிதமான ஆதரவினை தாமரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வேந்தர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு வாக்களியுங்கள். வேண்டும் வேந்தர் பாரிவேந்தர், பாரிவேந்தர் தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். ஒரு வெற்றியாளருக்கு தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். ஒரு கொடைவள்ளல் டாக்டர் பாரிவேந்தருக்கு தாமரை சின்னம். மறவாதீர்கள் தாய்மார்களே, தாமரை சின்னம். இவர்தான் கடந்த 5 ஆண்டுகளாக உங்கள் தொகுதியில் தான் பெற்ற.
விடமாட்டான்னு சொல்லி தான் இந்த டாஸ்மார்க் சாராய கடைகள். அதுவும் நான் ரொம்ப வேதனைப்பட்டது, கிராமங்களில் கூட அடுத்தடுத்த வீதிக்கு சாராய கடை இல்லை. இங்கே போனோம்னா ஒரு வீதிங்க, அந்த முனையிலேயே ஒரு சாராய கடை. சரி, அடுத்த வீதி போனால் அங்கேயும் வரவேற்பதே சாராய கடைகள் தான். அப்போ இது எப்படி இருக்கும்? அப்போ இதையெல்லாம் மாற்றணும்னா பனங்கள் தென்னங்களுக்கு இறக்க அனுமதி கொடுங்க. இது எதோட சார்ந்தது? விவசாயத்தோட சார்ந்ததாக இருக்குன்னு கொடுக்க மாட்டீங்க. அதனால தான் மொத்தமாக என் பாசத்துக்குரிய வேளாண் பெருங்குடி மக்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே இதை நீங்கள் சிந்திங்க. நாங்கள் சொல்லக்கூடிய கருத்தில் சரியா தவறா என்று சிந்திங்க. அப்போது அப்படிப்பட்ட அந்த வேலையும் செய்யணும். வடநாட்டுக்காரர்கள் ஏன் வெறுக்கிறோம் அப்படின்னா, நிறைய திருட்டு வேலைகள் செய்கிறார்கள். அது அப்படியே வந்து தமிழர்கள் மேல் குற்றச்சாட்டாக விழுகிறது. நான் வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்லலை. இதோ அந்த சக்தி திரை எனக்கு அடுத்தது எங்களுடைய வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம், என்னுடைய கணவருடைய வீடு தான். அதில் பார்த்தீங்கன்னா கடந்த 8 மாதத்துக்கு முன்பு முன்னால் கேட் போட்டிருந்தோம். அதுக்கு வந்து மேலே அந்த போல்ட்டு போடாமல் இருந்தது. அப்படியே அந்த கேட்டை தூக்கிட்டு 2 பேர் போகிறாங்க. இது வந்து காணொலி காட்சியாகவும் பதிவாயிருக்கு. உண்மையில சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேன். சண்முகனா கூட கூப்பிட்டேன், எதுக்கு வந்திருக்கீங்காட்டி இந்த மாதிரி நான் கேட்டை திருடிட்டு போயிட்டாங்க, அது காணொலி காட்சி, அது காவல்துறை யாராவது இங்கே இருந்திருந்தால் அது அந்த எல்லைக்கு உட்பட்ட தெரியும், நாங்கள் போய் சொல்லணும். எங்க விடுங்க. பார்த்தீங்களா, அதிகாரம் படைத்த காவல்துறையை கூட என்ன வந்துச்சு, அவனோட போராட முடியாதுங்கிற ஒரு மனநிலைக்கு உண்டாயிச்சா இல்லையா? அப்போ இதை யார் மாற்றுவது? அப்போ அவன் இன்டர்லைன் பர்மிட், அந்த உள் நுழைவுச்சீட்டு ஏன் கொண்டு வராங்க? ஒருத்த தமிழ்நாட்டுக்குள்ள வடநாட்டுக்காரன் கால் வச்சா கூட இந்த இடத்துல இருக்கா, இங்க இருக்கா, இந்த வேலையை செய்யறாங்கிறது கண்காணிக்கப்படணும், முறைப்படுத்தப்படணும். இல்லைன்னா வாய்ப்பே இல்லை. உண்மையிலுமே தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்து வணக்கம் சொல்றாங்க, வாழ்த்து சொல்றாங்க, தங்கச்சி நீ தான் அண்ணனை கேட்டதா சொல்லுங்கிற எல்லாம் சொல்றாங்க. இந்த ஹிந்திக்காரனை பாருங்க, அவனுக்கு என் பாஷையும் புரியாது, அதே போல நம்ம சிரிக்கிறதும் புரியாது, ஏன்னு பார்ப்பாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு, தொடர்ச்சியாக பல வீதிகளில் போய் போய் விசில் அடிச்சு கூப்பிட்டு எல்லாரும் இப்படி கை தூக்குறாங்க, அவனும் தூக்குறாங்க. உண்மையில் எதுக்குன்னு கூட தெரியும். இதுதான் நிலைமை. அப்போ இந்த நிலை மாறணும். இந்த மண் சார்ந்த தொழில்கள் இந்த மக்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த மண் சார்ந்த தமிழ் முதலாளிகளாக, தமிழ் தேசிய முதலாளிகளாக இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் இருக்கணும். எந்தெந்த தொழில்கள் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டோன்னு சொன்னோமோ அந்த தொழில்கள்லாம் மீண்டும் அவர்களுக்கு கிடைப்பதற்காக ஒரு வழிவகை செய்யணும். இப்படி ஒட்டுமொத்த இந்த சிக்கலினுடைய தீர்வாகத்தான் நான் நாடாளுமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்க போறேன். என் பாசத்துக்குரிய சொந்தங்கள், நீங்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு உங்களுடைய மகள் அண்ணன் சீதாலட்சுமியை நிறுத்தி வைப்பது சீதாலட்சுமி என்ற ஒற்றை பெண்ணுக்காக அல்ல, இங்கு நான் என்னுடைய வெற்றி என்பது இந்த மண்ணின் வெற்றி, மக்களின் வெற்றி, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் வெற்றியாக அமையும். இங்கே நான் தொடர்ச்சியாக களத்தில் இன்னும் ஒரு 6-7 நாட்கள் தான் இருக்குது பரப்புரை முடிவதற்கு. திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பவானி, அந்தியூர், கோபி, பெருந்துறை, திருப்பூர் வடக்கு தெற்கு தொகுதிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள், மாவட்டம் மாநில பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், இன்னும் தொகுதி கீழே ஒன்றிய பொறுப்பாளர்கள், வார்டு பொறுப்பாளர்கள் எல்லோருமே எனக்கு பெரும் ஆதரவாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறீர்கள். அதற்கு இந்த மேடையிலேயே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். பெரும் நன்றி. தலை வணங்கி என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நான் கடந்து வந்த பாதைகளில் சில சிக்கல்கள் இருக்கலாம். ஆனால் அதை நான் அப்பொழுதே எப்படி எடுத்துக்கொள்வேன் என்றால், என்னை தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார், இந்த சிக்கலை கூட நான் சமாளிக்க முடியவில்லை என்றால் நாளை சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ போய் எப்படி தீர்ப்பேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு அந்த சிக்கல் தீர்ந்துடும். ஆனால் அப்படி நினைக்க கூட முடியாத அளவுக்கு இங்கு இருக்கக்கூடிய சாதாரணமான அடிப்படை உறுப்பினர்லேருந்து, நாம் தமிழர் பிள்ளைகளிருந்து, மக்களிருந்து, குடும்பத்தோடு வந்து எல்லோருமே வாழ்த்தி தங்களால் என்ற பணியை செய்கிறீர்கள். ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. அதை மீண்டும் மீண்டும் அந்த நன்றியோடு இருப்பேன். நன்றி மறப்பது நன்றன்று, செய் என் நன்றி கொண்டார்க்கு மொய்வுண்டா மொய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. அந்த நன்றியோடு என்றைக்கும் நான் கடமைப்பட்டு இருப்பேன். பொறுப்பாளர்களுக்கு மட்டுமல்ல, நாம் தமிழர் உறவுகளுக்கு மட்டுமல்ல, இந்த மண்ணினுடைய மைந்தர்களுக்கும் அந்த நன்றியோடு இருப்பேன். நீங்கள் செலுத்துகின்ற ஒரு வாக்கு உங்களின் வெற்றி என்றால், நீங்கள் ஒவ்வொருவரும் 100 வாக்காக மாற்றினீர்கள் என்றால் ஒட்டுமொத்த இந்த மண்ணில் புரட்சி ஏற்படும். நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒளி வாங்கி இந்த மைக், கட்சிகள் நிறைய பேர் இருக்கலாம், ஆனால் நம்முடைய சின்னத்தை பயன்படுத்தாமல் எந்த கட்சியும் நகராது. கட்சிகளை காப்பாற்றுவதற்காக திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பிஜேபி கூட்டணி என்று வைத்துக் கொண்டு இருப்பவர்களுக்கு மத்தியில் கொள்கைகளையும் லட்சியத்தையும் வெல்வதற்காக நாம் தமிழர் கட்சி புலிக்கொடியோடு தனித்து வருகிறது. மற்ற கட்சிகளினுடைய வண்டிகளை பாருங்க. உண்மையிலுமே எனக்கு எல்லா கட்சியுடைய கொடியும் மதிப்பு, ஏன்னா கொடிக்கு என்று ஒரு மதிப்பு இருக்கிறது. அந்த காலகட்ட தத்துவங்களுக்கு ஏற்பதான் அந்த கொடி வடிவமைக்கப்படும். நம்ம யாரையும் குறை சொல்லிடக்கூடாது. ஆனால் உண்மையில் நான் வருத்தப்பட்டதுன்னா, ஒரு வண்டியில சந்தக்கடையில் தொங்குகிற சேலை கூட வேட்டிகள் கூட நேர்த்தியா இருக்கும், மடிச்சு போட்டிருப்பாங்க, கச கச கசன்னு இருக்கும். ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த ஒட்டுமொத்த திராவிட தேசிய கட்சிகள்லாம் புறந்தள்ளிவிட்டு வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் புலிக்கொடி அரியணை ஏற, தமிழ் அரியணை ஏற, ஐநாவில் புலிக்கொடி பறக்க உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்திற்கு தந்து வெல்ல வையுங்கள். வாக்கு இயந்திரத்தில் வரிசை எண் 5 இருக்கக்கூடிய மைக் ஒளிவாங்கி சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம்.
உறுதியாக வெற்றி பெறுகின்றோம். களத்தில் நின்று இப்படியும் ஒரு அரசியல் செய்ய முடியுமா என்று நடத்தி காட்டுகின்றோம். நேரம் குறைவு. இன்னும் 6 நாட்கள் பரப்புரையில் நான் மக்களை சந்திக்க இருக்கிறேன். எனக்குள் தோன்றிய கருத்துக்களை நான் சொல்ல இருக்கின்றேன். இப்போ வந்து ஒன்றை மட்டும் சொல்கிறேன். அண்ணன் சுப்பராயன் அவர்கள் நின்னாங்க, இப்போவும் நிற்கிறாரு, வெற்றி பெற்றார். அவர் சொன்னது ஒரு பேட்டியில் சொல்றாரு, இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறது. எங்க 5 வருஷம் போய் நின்னதுக்கப்புறம் இப்பதான் தெரியுமா? சரி, அது தெரிஞ்சதில்ல, துரோகம் செய்கிறது என்று நீங்கள் போராடி இருக்கணுமா இல்லையா? எப்பொழுதுமே ஒரு நாடு என்பது வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். இந்தியா, நம்ம பாரத நாடும் அப்படித்தான். அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், இங்க இருக்கக்கூடிய மண்ணின் சிக்கலை, இதுக்கு நீங்க திருப்பூர்காரர் தான், மண்ணின் சிக்கலை, மக்களுடைய தேவைகளை, தொழில் நலிவடைந்து நீங்க போராடி வென்றிருக்கணும். போராடி வெல்ல முடியவில்லை என்றால் இந்த பதவியை வைத்துக்கொண்டு ஒன்றும் பிடுங்க முடியாது என்று நீங்க என்ன பண்ணியிருக்கணும், அப்பவே பதவியை வேண்டாம் என்று சொல்லிட்டு வந்திருக்கணும். ஆனால் நீங்கள் அதை செய்யலை. அதுக்கு முன்னால் இருந்த சத்யபாமாக்காவும் அவங்களும் செய்யலை. அதுக்கு முன்னால் இருந்த சிவசாமி அவர்களும் செய்யலை. அதுக்கு முன்னால் இருந்த EVKS Elangovan ஐயாவும் செய்யலை. அதுக்கு முன்னால் இருந்த சண்முகசுந்தரம் ஐயாவாகட்டும், VC Chinnasamy ஆகட்டும், KC Chinnasamy ஆகட்டும், சாமிநாதன் வெள்ளகோயில் சாமிநாதன் ஐயாவாகட்டும், 1957 KS Ramasamy அவர்கள் காலத்தில் தொடங்கி யாருமே செய்ய முடியாததை நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்கள் செய்து முடிப்போம் என்று சபதமேற்கிறேன். புதியதொரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி. நாம் தமிழர்.
நன்றி. அடுத்ததாக மாநில பேச்சாளர் அண்ணன் சந்திரமோகன் அவர்கள்.
என் பாசத்திற்குரிய திருப்பூர் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இரவு நேரத்து வணக்கம். I love you. இந்த கூட்டத்தை பார்க்கும்போது ஒன்று எனக்கு நல்லா தெரியுது, இனிமே இந்த கதிர் அருவா துரு பிடிச்சு போனதும் அப்படியே வீட்டுக்குள்ள மூட்டை கட்டி வச்சிடலாம். கதிர் அருவா தேவையில்லை, அது துரு பிடிச்சி கதிர் அருவா, அதை தூக்கி தூர வீசுங்க. என் நாட்டு மக்களின், இந்த திருப்பூர் மக்களின் உணர்வுகளை நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் ஓங்கி ஒலிக்க வந்துருச்சு. எங்க கையில ஒளி வாங்கி, உங்கள் வழி தாங்கி பேச ஒளி தாங்கி வந்துருச்சு. எதுக்கு அருவா? அருவா என்ன வேணும் பண்ணும்? அறுக்கிற வேலை செய்யும். இங்க எங்கேயாவது நெல் விளையுதா? காடு விளைஞ்சிருக்குதா? விவசாயம் நடக்குதா? விவசாயத்தெல்லாம் அழிச்சு போட்டானுங்க. இங்க கதிர் அருவாளை வச்சு எதா இருக்க போற நீ?
எதுக்கு ஆகாது. அந்த துரு பிடிச்ச கதிரருவாளை தூக்கி எறிவதற்கு இந்த இடத்தில் என் திருப்பூர் சொந்தங்கள் சபதம் ஏற்கிற தருணம் இது. ஐயா, உங்க கையில தான் ஆட்சி இருந்தது, அதிகாரம் இருந்தது. அரை நூற்றாண்டு காலமாக இந்த தமிழர் நிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறது. இந்த திராவிடர்களுக்கே மாறி மாறி எங்கள் மக்கள் வாக்கு செலுத்தினார்கள். வாக்கு செலுத்திய மக்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததென்ன? வாய்க்கரிசி போடுகிற செயலை தவிர வேற என்ன செஞ்சீங்க? எங்கள் மக்கள்